தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்றைக்கு நம்ம எது குறித்து பேச இருக்கோம் அப்படின்னா, திராவிட மாடல் ஆட்சியில இருக்கிற சட்டம் ஒழுங்கு குறித்து இந்த காணொலியில பேச இருக்கோம். அதோட மின் கட்டண உயர்வு குறித்தும் இந்த காணொலியில நம்ம பேச இருக்கோம். எந்த கொம்பலாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முதல்வர் அவர்கள் மார்த்தட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஆட்சி பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஆட்சியை குறை சொல்றதுக்கு கொம்பன் தேவையில்ல, நோஞ்சானே போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. அதாவது இன்னொரு டைலாக் கூட வந்து முதல்வர் வந்து பதவியேற்ற அந்த காலகட்டத்துல வந்து சொல்லிட்டு இருந்திருப்பாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு யாரெல்லாம் வாக்கு செலுத்தலையோ, ஏன்டா நம்ம வாக்கு செலுத்தாம இருந்தோம், நம்ம வாக்கு செலுத்தாம விட்டோமே அப்படின்னு அவங்க வருத்தப்படுற அளவுக்கு இந்த ஆட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி அது சொன்னாரு. ஆனா இப்ப நடக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்டா ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஓட்டு போட்டவங்களே வந்து புலம்பி கதறி அழுகக்கூடிய நிலைமையில தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு கடந்த சில மாதங்களாக, அதாவது திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நம்முடைய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசு பொறுப்பேற்றதிலிருந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு. அதன் உச்சகட்டமா பாத்தீங்க அப்படின்னா, இந்த கடந்த சில மாதங்களாக அது வந்து உச்சத்தை எட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அதற்கு ஒரு உதாரணம் பாத்தீங்க அப்படின்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் பட்ட பகல்ல வெட்டி கொலை செய்யப்படுறாரு. அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய மதுரை வடக்கு தொகுதி பொறுப்பாளர் நம்முடைய அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்கள் கொல்லப்படுறாங்க. அதற்கு முன் பாத்தீங்க அப்படின்னா, பாமக பொறுப்பாளர்கள், காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் இப்படின்னு வந்து தொடர்ந்து கொலை நடந்துகிட்டே இருக்கு. தமிழகம் வந்து கொலைக்களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இணையத்தில் இருக்கிற இந்த கூலிப்படைகளை வச்சு தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது, இந்தியாவுக்கே வந்து முன்மாதிரி முதல்வர் நம்ம திராவிட மாடல் நாயகர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பீத்து பீத்துன்னு பீத்திட்டு இருக்காங்க. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
இது ஒரு புறம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மின் கட்டண உயர்வு மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில வந்து மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை வந்து உயர்த்திருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் மாதம் மின் கட்டணம் கணக்கிடப்படும் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்தாங்க. ஆனா இப்ப நடக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதம் மாதம் மின் கட்டணம் வந்து கணக்கிடப்படல. அதற்கு மாறா வந்து மூன்றாவது முறையாக வந்து மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. அதுக்கு இவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, மத்திய அரசு வந்து எங்களுக்கு தொடர்ச்சியா அழுத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இந்த பதில சொல்லியிருப்பாரு. நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க தான் திராவிட மாடல் ஆட்சியாச்சு, ஆரியத்தை எதிர்த்து போராடுறதுக்கு வலுவுள்ளவர்கள் என்று தானே நம்ம வந்து ஆட்சியை கையில கொடுத்தோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, மத்திய அரசுடைய அழுத்தத்துக்கு பணிஞ்சிட்டீங்க அப்படின்னா, அப்ப திராவிட மாடல் வந்து மத்திய அரசுடைய அழுத்தத்துக்கு முன்னாடி தாக்கு பிடிக்க முடியல அப்படிங்கறதானே வெட்ட வெளிச்சமா தெரியுது. இவர்கள்ட்ட நம்ம எது கேள்வி கேட்டாலுமே வந்து உடனே முந்தைய அதிமுக ஆட்சியை வந்து இவங்க அப்படியே குறிப்பிடுறது, ஏன் அதிமுக ஆட்சியில இப்படிலாம் நடக்கலையா, அதுல அப்படி நடந்திருக்கு, இதுல இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இதே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பொதுவா நம்ம முன்வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, அதிமுக அரசு, அதிமுக ஆட்சி சரியில்லை, எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி சரியில்லை அப்படிங்கிறதுனாலதானே உங்களை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. நீங்களும் வந்து அதே செய்றீங்க அப்படின்னா இப்ப மக்கள் வந்து என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, இதுக்கு எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு நினைச்சிட்டாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில பாத்தீங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு, மின் கட்டணம் உயர்ந்திருக்கு, எல்லா துறையில இருக்கிற மக்களும் போராடிட்டு இருக்காங்க. எந்த துறைக்கு வந்து எந்த போராட்டத்துக்கு வந்து உறுதியா குரல் கொடுக்கறதுன்னே தெரியல. ஒரு போராட்டம் முடிஞ்சோன்னா அடுத்தது கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மின் கட்டணம். இதற்கிடையில பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆடியோ லீக்குன்னு சொல்லிட்டு இது இப்படி வேற போட்டு இந்த திசை திருப்பி விடுறாங்க. ஆக மொத்தத்துல வந்து மீடியாவுடைய திராவிடத்துக்கு சொம்படிக்கிற அந்த ஊடகத்துடைய துணையோட தான் இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இவர்கள் வந்து மக்களின் மனங்களை வென்று ஆட்சி நடக்கல. இன்னும் சொல்ல போனா இவர்களை நம்பி வாக்களித்த தமிழக மக்களுக்கு பரிசளிக்கும் விதமாக தான் இந்த மின்கட்டண உயர்வை கொடுத்திருக்காங்க. பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா அப்படின்னா நாங்க நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சுட்டோம், மக்கள் வந்து எங்க மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் நாங்க தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறு தட்டுறாங்க. உங்களை நம்பி வாக்களித்த, உங்களை நம்புற மக்களுக்கு நீங்க செய்த நன்றி கடன் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல வந்து பல பேரு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தில நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்தியாவுடைய முன்மாதிரி முதல்வர் அப்படின்னு தம்பட்டை அடிக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து நேரம் சரியா இருக்கு. அதுல வந்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் முன்வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே முன்மாதிரி முதல்வர் எப்படிப்பட்ட முதல்வர் அப்படின்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கிற மாதிரி வந்து இந்தியாவிலேயே முன்மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டார்கள் இவர்கள். ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து இவர்களை வந்து இவர்களே புகழ்ந்துப்பாங்க. அதுக்குன்னு இந்த இணைய கூலிப்படையில வந்து நியமிச்சிருக்காங்க. இவர்களை வந்து இவர்களை ஆட்சியில வந்து பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரியாவும், மக்கள் வந்து எவ்வித துன்பத்திலும் இல்லாத மாதிரியாவும் ஒரு வதந்தி, அதாவது என்ன அப்படின்னா மக்கள் வந்து நிம்மதியா வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா நம்ப வைக்கிற வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க நினைச்சாங்க நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு நாலு ஆடியோ லீக் பண்ணா அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க, சீமான் பின்னாடி நிற்கிற அந்த இளைஞர்கள் கூட்டம் மகளிர் கூட்டம்லாம் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டாங்க. ஆனால் நம்மளுடைய அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆணைக்கிணங்க, இன்னும் சொல்ல போனா அண்ணன் வந்து தமிழ்நாட்டுல இல்ல, அண்ணன் வந்து பஞ்சாப்ல இருக்காங்க. அவங்களுடைய சொல்லுக்கிணங்க தமிழகம் முழுவதும் வந்து ஆர்ப்பாட்டம், மின்கட்டண உயர்வை கண்டித்து, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்து மிகப்பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டு திராவிட கும்பல் பாத்தீங்க, திராவிட கூடாரம் பாத்தீங்க அப்படின்னா கொலை நடுங்கி போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க எத்தனை அவதூறை பரப்புனாலும் சரி, உங்களுடைய ஆட்சியின் அவலங்களை மறைப்பதற்கு எப்பேற்பட்ட இணைய கூலிப்படையை வச்சாலும் சரி, இந்த வாடகை வாகனங்களை வச்சு நீங்க வந்து தம்பட்டம் அடிச்சாலும் சரி, மக்கள் படுகிற கஷ்டங்களை, மக்களுடைய கஷ்டத்தை நிவர்த்தி பண்ற வேலையை நாம் தமிழர் கட்சி எப்போதும் செய்து கொண்டே இருக்கும். மக்கள் பிரச்சனைக்காக நாம் தமிழர் கட்சி எப்பவுமே களத்துல நிற்கும். சீமான் தம்பி தங்கிகள் உறுதியாக போராடுவார்கள். இந்த மின் கட்டண உயர்வை திரும்ப பெறும் வரை போராட்டம் ஓயாது. மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபி.